இன்றைக்கு திருமாவளவன் கட்சியினுடைய இருக்கிற தொண்டர்கள் எங்கேருந்து வந்தவங்க? திமுக பேஸ்லேருந்து வந்தவங்க தான். எதுக்காக வரா? ஒரு மாற்றத்தை உருவாக்கணும்னு சொல்லி தான் கண்டிப்பாக வரான். அதிமுக எல்லா கட்சியிலிருந்தும் வந்து ஒரு மாற்றத்தை கண்டிப்பாக உருவாக்கணும்னு சொல்லி தான் அந்த பக்கம் வராங்க. அப்போ நீங்களே வந்து திமுகவுக்கிட்ட போயிட்டு மக்களை அடமானம் வச்சு அவர்களை வந்து திரும்பியும் மழுங்கடிக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு காரியத்தை தான் நீங்கள் செஞ்சு கொண்டு இருக்கிறீங்க. நீங்கள் வந்து பாஜக வந்து குறை சொல்லாதீங்க. இன்றைக்கு வந்து நாங்கள் ஆளுகின்ற ஸ்டேட்டில் பாஜக பட்டியல் இனத்தினுடைய தொண்டர்களுக்கு மிகப்பெரிய ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் கொடுத்துருக்கிறது. குறைஞ்சபட்சம் பார்த்தீங்கன்னா பட்டியலினத்தை சேர்ந்த எம்பிக்கள் தான் இன்றைக்கு வந்து நாடாளுமன்றத்தில் அதிகமாக இருக்கிறாங்க. ஆகவே பாஜக காரன் வந்து சரி கிடையாது. இது வந்து அந்த காலம் நீங்கள் சொன்னதெல்லாம் இன்றைக்கி சமூக ஊடகத்தில் வந்து இன்றைக்கி இப்போ நிறைய தொண்டர்கள் பார்த்து கொண்டு தான் இருக்கிறாங்க. ஆகவே இன்னும் நீங்கள் வந்து 2026 நீங்கள் அடிமையாக போல கோபாலபுரத்துக்கோ இல்லை அறிவாலயத்துக்கோ அண்ணன் திருமாவளவன் அவர்கள் அடிமையாக போல உங்களை வந்து திமுக வந்து முறவாசல் செய்யறதுக்கும் ஒரு எப்படி சொல்கிறது, பிளாஸ்டிக் சேரில் நீங்கள் உட்காரதில்ல, பிளாஸ்டிக் சேரில் உங்களை அது உட்காந்த சேரை அவங்க கூட எடுத்து போட்டிருக்க மாட்டாங்க. நீங்களே கொண்டு வந்து பக்கத்தில் போட்டு, ஏன்னா சேர் தராமல் அவர்கள் கீழே உட்கார்ந்து, துரைமுருகன் கீழே உட்கார்ந்து நீங்கள் கையை கட்டி கொண்டிருந்த புகைப்படலாம் இருக்கிறது.